தம்பி, இப்படியே படுத்துட்டு இருந்தா எப்படிப்பா?
இப்பவும் வேலைக்கு போக சொல்றீங்களா?
நான் அப்படி சொல்லலப்பா, நீ ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு தான் சொல்றேன்.
எனக்கு ஒண்ணும் இல்ல, 2 நாள் காய்ச்சல் அவ்வளவுதானே.
2 நாளா காய்ச்சல், அதுதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எல்லா இடத்துலயும் வைரல் ஃபீவர் இப்ப பரவிக்கிட்டு இருக்கு. நீ ஹாஸ்பிட்டல் போப்பா, பிளட் டெஸ்ட் எடுத்து பாருப்பா.
சும்மா இருங்கம்மா, நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
கசாயம் குடிக்க கொடுத்தாலும் குடிக்க மாட்டேங்கிற, ஹாஸ்பிட்டலுக்கும் போக மாட்டேங்கிற, நான் என்னதான் செய்யணும்?
நீங்க ஒன்னும் செய்ய வேண்டாம் தான் சொல்றேன்.
பாரு எப்படி இருமுற. நீ என் பேச்ச கேட்க மாட்டேன்னு தெரியும், ஆனா இந்த விஷயத்துல கட்டாயம் கேளு. முதல்ல ஹாஸ்பிட்டல் போக பாரு, அவ்வளவுதான் நான் சொல்வேன்.
ஆண்டி, ரமேஷ் எங்க? அவனுக்கு போன் அடிச்சாலும் எடுக்க மாட்டேங்கிறான்.
அவனுக்கு உடம்பு சரியில்லைப்பா, 2 நாளா காய்ச்சல், இருமலும் கூட, ரொம்ப கஷ்டப்படுறான்.
உடம்பு சரியில்லையா? எனக்கு தெரியாதா ஆண்டி? நான் எங்க அம்மா கூட பெங்களூர் போயிட்டேன், இன்னைக்கு தான் வந்தேன்.
அவனை ஹாஸ்பிட்டல் போக சொன்னா போக மாட்டேங்கிறான். ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தா தானேப்பா என்ன பிரச்சனைன்னு தெரியும். சொன்னா கோவப்படுறான். நீ கொஞ்சம் சொல்லி பாருப்பா.
பேசி பார்க்கறேன் ஆண்டி.
முடிஞ்சா அவனை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போக பாருப்பா.
சரி ஆண்டி. டேய், என்னடா ஆச்சு?
ஒண்ணும் இல்லடா,
ஒன்னும் இல்லைங்கிற, அப்புறம் எப்படி இரும்புற? நீ ட்ரெஸ் மாத்திட்டு வா, நம்ம ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்துடுவோம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், 2 நாள்ல சரியாயிடும்.
2 நாள் ஆகியும் சரியாகாம தானே இருக்கு. நீ ஏன்டா இப்படி இருக்க? உன்னை புரிஞ்சுக்கவே முடியல. ஒன்னு சின்ன தலைவலியை கூட பெரிய கட்டி வந்த மாதிரி பேசுற. இப்ப என்னடானா காய்ச்சல் வந்தும் ஒன்னும் இல்லைங்கிற. முதல்ல கிளம்பி வா போலாம். வாடா.
என்ன ரெண்டு பேரும் எங்க கிளம்பிட்டீங்க?
என்ன ரமேஷ், முகம்லாம் வாடி போயிருக்கு, என்னாச்சு?
அதுக்கு தான் போறோம்க்கா. 2 நாளா இவனுக்கு இரும்பலும் காய்ச்சலும் இருக்கு, சரியாகவே இல்லக்கா. இவனும் இதை வச்சுக்கிட்டு அப்படியே இருக்கான். அதான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன்.
என்னப்பா நீ படிச்ச பையன், இப்படி இருக்கலாமா? இப்ப அங்கங்க வைரல் ஃபீவர் பரவிக்கிட்டே இருக்கு. உடம்ப கவனிச்சுக்க வேண்டாமாப்பா?
அதுக்கு தான் இப்போ ஹாஸ்பிட்டல் போறோம். ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க.
சரி போங்க, ஒன்னும் ஆகாது.
இப்போ உடம்பு பரவாயில்லையாடா?
இப்ப பரவாயில்லடா, கொஞ்சம் இருமல் மட்டும் இருக்கு.
ஆமா, ரிசல்ட் வாங்க போனியா என்ன?
இல்லடா, இனிமே தான் போகணும்.
ஏன்டா இப்படி இருக்க? வா போவோம்.
டாக்டர் என்னப்பா சொன்னாங்க?
ஒன்றும் இல்லைம்மா, சாதாரண காய்ச்சல் தானா, 2 நாள்ல சரியாயிடுன்னு சொன்னாங்க.
அப்புறம் ஏன் மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்க? சந்தோஷமா இருக்க வேண்டியதானே?
நீங்க போய் சமையல் வேலையை பாருங்க.
இங்க பாரு தம்பி, உனக்கு வந்திருக்கிற வியாதி ஒரு புதுவிதமான வியாதி. இந்தியாவுக்கு இப்பதான் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி சவுத் ஆப்பிரிக்கால இது அதிகமா பரவி நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. இந்த நோய்க்கு இன்னும் மருந்து கண்டுபிடிக்கல. எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க ட்ரீட்மெண்ட் பண்றோம்.
கவலைப்படாதடா, எல்லாம் சரியாயிடும்.
எப்படிடா கவலைப்படாம இருக்க முடியும்? நானும் எதுவும் நெகட்டிவா எடுத்துக்க கூடாது, பாசிட்டிவா தான் பார்க்கணும்னு நினைச்சேன். ஆனா இப்போ நான் என்ன செய்ய? இந்த நோய்க்கு இன்னும் மருந்தே கண்டுபிடிக்கலையா?
அதெல்லாம் இருக்கும்டா. நாம இருக்கிற டெக்னாலஜிக்கு எல்லா வியாதிக்கும் மருந்து இருக்கும். நாம வேற ஹாஸ்பிட்டல்ல போய் பார்ப்போம்.
எங்க போனாலும் இதைத்தானே சொல்ல போறாங்க. எனக்கு பயமா இருக்குடா. இன்னும் நான் எவ்வளவு நாளைக்கு உயிர் வாழ போறேன்னு தெரியல.
டேய், உனக்கு ஒன்னும் ஆகாதுடா. சும்மா தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாதடா.
நீ என்ன ஆறுதல் படுத்த பேசுறேன்னு எனக்கு தெரியுது. ஆனா இனி நீ என்ன பேசினாலும் என் சூழ்நிலைமை மாற போறதில்ல. என் தலையெழுத்து என்ன எழுதிருக்கோ அதானே நடக்கும்.
என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? என்ன ரமேஷ், உடம்பு பரவாயில்லையா? டாக்டர் என்னப்பா சொன்னாங்க?
டேய் அழாதடா, உனக்கு ஒன்றும் இல்லடா.
என்னாச்சு? என்னப்பா ஆச்சு? எதுக்கு அழுவுற? சுரேஷ், நீயாவது சொல்ல, அவன் எதுக்கு அழுவுறான்?
தெரிலக்கா, என்ன நோய் வந்திருக்குன்னே தெரியல. ஆப்பிரிக்கால இருந்து வந்திருக்குன்றாங்க. எவ்வளோ ஹாஸ்பிட்டல் போய் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோம்க்கா.
கவலைப்படாத ரமேஷ், இந்த சூழ்நிலைமையில நீ உன் நம்பிக்கையை மட்டும் இழந்துராதப்பா. டாக்டர் தானே இந்த நோய்க்கு மருந்து இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, ஆண்டவர் சொல்லல. அவர் பரம வைத்தியர்ப்பா, அவரால செய்ய முடியாத அற்புதம்னு ஒண்ணுமே இல்ல. கட்டாயம் உனக்கு அற்புதம் செய்வாரு. இந்த சூழ்நிலைமையில நீ இயேசுவ நம்புப்பா. நமக்கு வேற வழியே இல்ல. எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஆண்டவர் கட்டாயம் உன்னை கைவிட மாட்டாரு. ரமேஷ், சோர்ந்து போகாதப்பா. இந்த சூழ்நிலைமை நிச்சயமா மாறும். ஆண்டவர் இயேசு உனக்கு ஒரு அற்புதம் செய்வாரு. நீ பயப்படாத. நான் உனக்காக பிரேயர் பண்றேன், நீயும் நம்பிக்கையோட ஜெபம் பண்ணு. இந்த விஷயம் உங்க அம்மாவுக்கு தெரியுமா?
ஆன்ட்டிக்கு தெரியாதுக்கா, தெரிஞ்சா ரொம்ப கவலைப்படுவாங்க.
அவங்களுக்கு இப்ப சொல்ல வேண்டாம்ப்பா. நாம ஜெபம் பண்ணுவோம், கட்டாயம் இந்த சூழ்நிலைமை மாறும். ஆமா, ஹாஸ்பிட்டலுக்கு எப்ப திரும்ப போகணும்?
இன்னும் 2 நாள்ல வர சொல்லிருக்காங்கக்கா.
அந்த 2 நாள் நாம ஜெபிப்போம், கட்டாயம் நமக்கு நல்லதே நடக்கும். சுரேஷ், அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு போப்பா. ரமேஷ், நீ கவலைப்படாம போ, ஆண்டவர் நமக்கு துணை நிற்பார்.
சரிங்கக்கா, வாடா போலாம்.
டேய், மழையில என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? ஹாஸ்பிட்டலுக்கு வா போவோம்.
நான் வரல.
டேய், உனக்காக நானும் பிரேயர் பண்ணிருக்கேன்டா, ஒழுங்கா வரியா இல்லையா?
நான் வரலடா, நீ போ.
இங்க பாரு, ஜோதி அக்காவும் அங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாடா போவோம், வா.
சாரிப்பா, என்னால ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியல.
பரவாயில்லக்கா,
ஆமா, டாக்டர் என்ன சொன்னாங்க?
இவனுக்கு வியாதியே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
என்ன சொல்ற சுரேஷ்? உண்மையாவாப்பா?
ஆமாக்கா, உண்மையதான் சொல்றான்.
Thank you Jesus. எப்படிப்பா நடந்துச்சு?
அக்கா, இவனோட பிளட் ரிப்போர்ட்டுக்கு பதிலா இன்னொருத்தவங்களோட ரிப்போர்ட்டை கொடுத்துட்டாங்க.
ரிப்போர்ட் மாறிடுச்சா?
ஆமாக்கா. ஐயோ, இவன் பண்ண சேட்டை இருக்கே.
அக்கா, ஆண்டவர் உண்மையிலேயே ஜெபத்தை கேப்பாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். ஆனாலும் சோகமா இருந்தேன்னா ரிப்போர்ட் கைக்கு வந்த உடனே சந்தோஷமாயிட்டேன். அது போலதானக்கா, சந்தோஷமா இருந்த யாரோ ஒருத்தர் ரிப்போர்ட் கைக்கு வந்த உடனே இப்ப அழ ஆரம்பிச்சிருப்பாங்கல்ல. அதை நினைச்சாதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கவலைப்படாத ரமேஷ், நாம பண்ணியிருக்கிற ஜெபம் நிச்சயமா அவங்க சரீரத்துல ஒரு அற்புதத்தை கொண்டு வந்திருக்கோம். இந்த வியாதி மாறணும்னு சொல்லி தானே நாம ஜெபம் பண்ணோம். உனக்கு ரிப்போர்ட் மாறிடுச்சு. நான் கட்டாயம் நம்புறேன், அந்த யாரோ ஒருத்தருக்கு சரீரத்துல வியாதி மாறி இருக்கும்.
உண்மைக்கா, நானும் அதை தான் ஃபீல் பண்றேன்.
ம்.